வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்? வார பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டில் வார பலன்கள் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள். இதற்குரிய தமிழ் தேதி ஆடியின் இறுதி வாரம், ஆடி ஆடி மாதத்தின் இறுதி வாரம், ஆடி இருபத்தாறு முதல் ஆவணி ஒன்று வரை. அப்ப ஒரு அதிரடி அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லா ராசிகளுக்குமே இந்த வார பலன்கள், தெய்வீக வரம் தரும் வார பலன்களை நம்ம பார்ப்போம். வார பலன்கள் கும்பராசி நேர்களே, உங்களுக்காக வார பலன்கள் அற்புதமான தெய்வீக யோகங்களை பெறக்கூடிய கும்பராசி நேர்கள். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஒரு ஒரு யோகங்கள் எப்படி ஏற்படுதுன்னா, ஒரு மேஷத்திலோ ஒரு சிம்மத்திலோ தனுசிலோ தனுசு ராசியிலோ கும்பராசியிலோ கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்ந்திருக்கக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். தாமதமானாலும் வெற்றி நிச்சயம். எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். அதற்கு சில தடைகள், கடந்த காலங்களில் நிறைய பிரச்சனைகள், நிறைய குடும்ப பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை எல்லாம் இருந்தது. எல்லாம் இருந்தாதான் வெற்றி அடைய முடியும். எதுவுமே பிரச்சனை இல்லாமல் வெற்றி அடைய முடியாது. அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்த இந்த ஆடியின் இறுதி வாரமாக இந்த வார பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. உங்களுடைய அபிமான பாலச்சித்தர் சித்தர் வாக்கு ஜோதிடர் பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்ப கும்ப ராசியிலே சனி ராகு நினைத்த காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தொழில், ஒரு பூமியிடம், ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டது, தோப்புகள் சம்பந்தப்பட்டது, டிராவல் சம்பந்தப்பட்டது, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், புரிஞ்சுட்டீங்களா, ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி அனைத்து துறைகளுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம், நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய யோகங்கள். மேலும் கும்பராசிக்கு இந்த வாரங்கள் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் வந்து எங்கே தொடங்குது? சதய நட்சத்திரம் எங்கே தொடங்குது? கும்பராசின்னு தொடங்குது. இந்த வாரம் எங்கே தொடங்குதுன்னா சதய நட்சத்திரம் தொடங்குது. சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, இதில் தான் அந்த வாரங்கள் தொடப்படி தொடங்குது. அப்போ எங்கே தொடங்குது? சதய நட்சத்திரம் எங்கே தொடங்குது? கும்பராசியில் தான் சதய நட்சத்திரம் இருக்குது. அப்போ யார் அதிர்ஷ்டசாலி? நீங்கள் தான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சதயம் தொடங்குகிறது. சதயம் வந்து நூறு சதம், சதம் என்றால் சதம் அடிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் நினைச்சதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த வாராம. சதய நட்சத்திரத்துக்குரியவர் யாரு? ராகு. ராகு எங்க இருக்காரு? ராகு சனியோட சேர்ந்து உங்களோட ஆட்சி பெற்ற மூல திரிகோணம், ஆட்சி மூல திரிகோணம், வலிமை, கிரக பலம். ஆக லட்சியங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடியது, எண்ணங்கள் நிறைவேறக்கூடியது. அதாவது பன்னெண்டாம் அதிபதி விரையாதி விரையாதிபதியாகி உங்க இடத்துக்கு வர்றாரு. அப்ப விரயங்கள் இல்லை, ஏற்கனவே நிறைய வரையம் ஆகிப்போச்சு, ஏகப்பட்ட வரையம் ஆகிப்போச்சு. இனி விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இனி வருமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட விரயங்கள், தொழில் பிரச்சனைகள், சொந்த பந்த பிரச்சனைகள் அத்தனையும் சந்திச்சார். இப்போ கும்பராசிக்கு தனம் லாபாதிபதி, இரண்டாம் அதிபதி தனம் லாபாதிபதி. அப்போ ஒரு முதலீடு, புதிய முதலீடு உருவாக்குவது, புதிய தொழிலை உருவாக்குவது, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை உருவாக்குவது, பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு உத்தியோகம் பெறுவது, புரிஞ்சுட்டீங்களா? பிள்ளைகளுக்கு சொத்து எழுதி வைக்கிறது, பிள்ளைகளுக்காக சொத்து சேர்க்கிறது, சொத்தை பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிறது, பிள்ளைகளுக்கு மேற்படிப்பு படிக்க வைக்கிறது, இதெல்லாம் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய நிலை ஏற்படும். கும்பராசிக்கார் உயர்ந்த உயர்ந்த கல்வி, உயர்ந்த பதவி, ஒரு நிர்வாகம், ஒரு நிர்வாகம், ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், நல்ல பதவி யோகம் பெறக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு சூப்பரான காலம். அதாவது செல்வ களஞ்சியங்கள், பதவி யோகங்கள், செல்வ களஞ்சியங்களும் பதவி அது சிறந்த பதவி யோகத்தை தரக்கூடிய இரண்டு அமைப்புகள். ஒன்று சுக்கிரன், குரு. இந்த இருவரும் எங்க இருக்காங்க? ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் உயர்ந்த அதிர்ஷ்டஸ்தானம், ஒரு அற்புதமான நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பதவி, பேரும் புகழும் தரக்கூடிய ஒரு உத்தியோகம், உயர்ந்த பதவி, நிறைந்த மனம் நிறைந்த வாழ்க்கை, உயர்ந்த பதவி, நிறைந்த ஒரு மனம் நிறைந்த ஒரு உத்தியோகம். அதாவது ஒரு சில பேர் மனசுக்கு பிடிக்காம உத்தியோகம் இருக்கும். நீங்க என்ன நினைச்சீங்களோ ஒரு ஆள் மனதுல, உங்களுடைய ஆள் மனதில் இப்படித்தான் இந்த உத்தியோகத்துக்காக தான் படித்தேன், இந்த உத்தியோகம் கிடைக்கணும்னு படிச்சீங்களா, அந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு தொழில் முதலீடு, இந்த மாதிரி தொழில் தான் பார்க்கணும், அந்த தொழிலை உருவாக்கக்கூடிய யோகம் ஆடியின் இறுதி ஆவணியில் தொடங்குது. அதற்கான ஆயத்த பணிகள், முன்னேற்ற பணிகள். சனி ஏழரை சனி போற போற நிறுத்தச்சு. அதே மாதிரி ஆடி முடிஞ்ச உடனே ஆவணியில சிறப்பான யோகங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த ஆ இந்த ஆடியின் இறுதி வாரங்கள் அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். நிச்சயமாக நல்ல யோகங்கள் ஏற்படும். அடுத்து உங்களுக்கு கும்பராசிக்கு சரராசி என்று சொல்லக்கூடிய கடகராசியில் சூரியன் புதன், புத ஆதித்யா யோகம். அப்ப தொழில் தலைமை தாங்கும் தகுதி, தொழில் தலைமை தாங்கும் தகுதி, ஆணையிடும் அதிகாரம், வெற்றி கொள்ளும் இடம், எல்லா துறையிலும் வெற்றி கொள்ளக்கூடிய இடம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு உணவுப் பொருள் சார்ந்த தொழில், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதே நேரத்தில் ஆடை அலங்கார சம்பந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு மருத்துவத்துறை ஒரு மருத்துவத்துறை இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் கும்பராசி. அடுத்து கும்பராசிக்கு இப்போ ஆறாம் இடத்துல வந்து சரராசியில் கிரகங்கள் சூரியன் புதனும் இருக்கும்போது உங்களை தரத்தில் உயர்த்தி கொடுக்கும். சரத்தில் கிரகம் இருந்தால் தரத்தில் உயர்த்தி கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இத்தனை சிறப்பு. அடுத்து உங்களுக்கு மூன்று பத்துக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கும்பராசிக்கு அற்புதமான கிரக அமைப்புகள், கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தில் அமைந்திருக்கிறது. இனி எதிர்காலங்கள் ரொம்ப சிறப்பாக, அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களும் சிறப்பாக இருக்கும். அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். புரிஞ்சுட்டீங்களா? இது வந்து கும்பராசியினுடைய பொதுவான இந்த வார பலன்கள். இந்த வாரத்தினுடைய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு நல்ல யோகங்கள் ஏற்படுத்துது. இப்போ நாலுல இருந்து சுக்கிரன் ஐந்துக்கு ஒரு வலிமையாகிறாரு. இப்போ மேலே இருந்து அந்த சுக்கிரன் ஐந்துல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன வருவார், அடுத்து ஆறாம் இடத்துல வருவார். ஆறாம் இடத்துக்கு வருவார், கடகராசிக்கு வருவார். கடகராசி கடகராசி ஏற்கனவே சூரியன் புதன் இருக்கு. அப்போ திரும்ப அந்த க கடகத்துக்கு சுக்கிரன் வந்துடுவார். இந்த சுக்கிரன் வரும்போது இன்னும் சுக்கிரனுடைய வலிமை ஆறுக்கு வரும்போது ரொம்ப வலிமை அதிகப்படும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வெற்றிக்கு மேல் வெற்றி, தொழில் வெற்றி, வருமான வெற்றிகள், கடன் நிவர்த்தி, கடன் கொடுக்கல் வாங்கல், பதவி முன்னேற்றம் எல்லாமே சிறப்பு வரும். சரி, இது கும்பராசினுடைய பொதுவான பலன்கள். உங்களுக்குன்னு உங்க ஒரு தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். அதை அதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, ஏன்னா அதில் உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் ஒன்று நடக்கும். இப்போ அந்த தசாபுத்திகளுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு என்ன சம்பந்தம், கோச்சார கிரகங்களுக்கும் உங்கள் ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகளுக்கும் சம்பந்தம் ஏற்படணும். சம்பந்தம் இருந்தாதான், சம்பந்தம் ஏற்பட்டாதான் பலன்கள் அற்புதமாக கிடைக்கும். அதுக்காக சுய ஜாதகத்தையும் ஒரு முறை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனைவரும் அப்படி உட்கார வச்சு, உங்கள் பிள்ளைகளை உட்கார வச்சு, உங்கள் மனைவி உட்கார வச்சு, அவங்களுக்கு உத்தியோகமோ இல்லை திருமணமோ இல்லை மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவங்கள பக்கம் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு, நீங்கள் அனுப்புன நீங்கள் ஜாதகம் எனக்கு அனுப்பியிருக்கீங்களே அந்த ஜாதக காப்பியை உங்கள் பார்வைக்கும் ஒரு காப்பி இருக்கணும். என் கா என் எனக்கு அனுப்பின காப்பி என்கிட்ட வச்சுருப்பேன். நீங்களும் அந்த ஒரு காப்பியை பலன் சொல்லும்போது ஒரு காப்பி உங்கள் கையில் இருக்கணும். நான் சொல்ல சொல்ல பார்க்கணும். தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒவ்வொரு விஷயமா சுட்டி காட்டுவேன், ஒவ்வொரு விளக்கமாக கொடுத்துக்கிட்டு இருப்பேன். உலகத்தில் இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே சொன்னது இல்லைங்க. அவ்வளோ திரு திருப்தியாக இருக்குன்னு எல்லாருக்கும் நீங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கணும். ஏன்டா இருந்தால பார்த்து நாம ஒன்று கேட்டால் அவன் தான் ஒன்று சொல்லிகிட்டு இருக்காரு, அப்படி இருக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? அதாவது நல்ல பலன்கள் கிடைக்கலைன்னா அது வந்து எனக்கு வந்து பாவம்.
பாவம் வந்து சேரும். சரிங்களா? பிரம்மனால், இறைவனால், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. நான் உங்கள் அபிமான சித்தர் வாக்கு, அதாவது சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கப்பட்ட முறைப்படி, அந்த ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் இங்கே கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுதுங்களா? ஆக நீங்கள் செய்ய வேண்டிய அப்பாயின்மெண்ட் தான். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா வணக்கத்தை, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.